கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, புத்திமதியை கேள், தள்ளி விடாதே. புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான், கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவனோ ஞானமடைவான். நீதிமொழிகள் 15:32. சிறு வயதிலே பெரிய யுத்த கப்பலை நடத்தி செல்ல வேண்டும் என்று ஒருவன் ஆசைப்பட்டானாம். அதை போலவே அவன் கப்பல் படையில் சேர்ந்து உயர் அதிகாரி ஆனான். அவன் கனவு நனவானது. பெருமை மிக்க புதிய கப்பலுக்கு அவன் பெரிய தலைவனாக மாறினான். ஒரு நாள் இரவில் பயங்கரமான புயல் காற்று வீசியது. அந்த தலைவன் கப்பலை ஓட்டி சென்றானாம், வழி நடத்தி சென்றானாம். தொலைவில் கப்பலை நோக்கி ஒரு விதமான ஒளி அடித்தது. பெரிய அலைகளின் மீது கப்பல் போகும்போதும் ஒளியும் ஏறி இறங்கி கொண்டிருந்ததாம். கப்பல் தலைவன் தனது சமிக்கை காட்டுபவனை அழைத்து ஒரு செய்தியை கூற சொன்னார். உன்னுடைய பாதையை 10 டிகிரி தெற்கே மாற்றிக்கொள் என்பதே அந்த செய்தி. சில நொடிகளில் பதில் வந்தது, உன்னுடைய பாதையை 10 டிகிரி வடக்கே மாற்றிக்கொள் என்று. தன்னுடைய கப்பல் வேறு கப்பலுக்கு வழிவிடாது என்ற உறுதியோடு அந்த கப்பல் தலைவன் இரண்டாம் கட்டளையை கூறினானாம். நான் கப்பல் தலைவன், ஆகவே 10 டிகிரி அளவு திசையை மாற்றிக்கொள் என்று சமிக்கை கொடுத்தாராம். திரும்பவும் எதிர் இடத்திலிருந்து பதில் வந்தது, உன் திசையை மாற்றிக்கொள், நான் கடலில் பயணிப்பவன் என்றது. இந்த சமயத்தில் ஒளி அதிக பிரகாசத்துடன் வந்ததாம். கோபமடைந்த கப்பல் தலைவன் சைகை காட்டும் ஒளியை தானே கையில் எடுத்துக்கொண்டான். உன் பாதையை மாற்றிக்கொள், நான் யுத்த கப்பல் என்றானாம். உடனே பதில் வந்ததாம், உன் பாதையை மாற்றிக்கொள், நான் தான் கலங்கரை விளக்கம் என்றதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டும். பெருமையோடு செயல்பட்டால் அது அபாயத்தில் கொண்டு போய்விடும். விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை என்று கூறுவர். கடிந்து கொள்ளுதலுக்கு கீழ்ப்படிதலோ செழிப்பையும் மரியாதையும் நமக்கு கொண்டு வரும். நாம் மற்றவர்களுக்கு அறிவுரை கூற விரும்புகிறோம். அதே அறிவுரைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது நாம் வெற்றி அடைகிறவர்களாய் மாற முடியும். இந்த கப்பலும் கலங்கரை விளக்கவும் சம்பவம் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது.
புத்திமதிகளை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான். நமக்கு அநேக ஆலோசனைகள் கொடுக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் உதாசீனப்படுத்தும் போது நமது ஆத்மாவை வெறுக்கிறவர்களாய் நித்திய நரகத்திற்கு நமது ஆத்மாவை தள்ளிவிடுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவனோ ஞானமடைவான் என்று வேதவசனம் சொல்கிறது. நமக்கு சொல்லப்படும் சத்தியத்தின் மூலமாய் கடிந்து கொள்ளுதல், எச்சரிப்பின் சத்தம் வரும்போது அதை நாம் கேட்டு அதன்படி நடக்கும்போது நாம் ஞானமுள்ளவர்களாய் இந்த கலங்கரை விளக்கத்தின் மீது போய் மோதுகிறவர்களாய் இல்லாதபடி நாம் ஞானத்தோடு செயல்படுகிறவர்களாய் நாம் இருப்போம். ஆகவே பெருமை எல்லாவற்றையும் நாம் விட்டுவிட்டு புத்திமதிகளை கேட்க பழகிக்கொள்வோம். நிச்சயம் நமது வாழ்வை ஆசீர்வதிப்பார் தேவன். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, புத்திமதிகளை கேட்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். அதில் அசட்டை பண்ணாமல் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் கிருபைகளை எங்களுக்கு கொடுத்துடலாம் அப்பா. ஆண்டவரே, அதை தள்ளிவிடாமல் நாங்கள் அதை கேட்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தரலும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தரலும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.